விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடை உளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய இலக்கியத்தை மக்கள் வரைக்கும் கொண்டு சேர்த்து நாவை மட்டுமல்ல மனங்களையும் இனிப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவன தலைவர் அன்பண்ணன் கிருஷ்ணன் அவர்களுக்கு வணக்கம். நான் பள்ளிக்கூடம் படிக்கின்ற காலம் தொட்டு எப்பொழுதுமே வியந்து பார்க்கும் ஒரு தோழமையாகவே இருந்து வரும் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம். கவிஞரின் திருமகள் தேன்மொழி ஆச்சியார் அவர்களுக்கு கனிவான வணக்கம். நிறைந்த அவை, அவையில் வீற்றிருக்கின்றவர்களெல்லாம் தமிழ் உறவுகள். என் உயிரினில் கலந்த தமிழ் உறவுகளாகிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, kannadhasanஐ பற்றி 2 நாட்களாக கோவை மாநகரத்தில் இனிக்க இனிக்க நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்பத்தை பற்றி பேசிவிட்டு அதற்கு பிறகுதான் வீடு பேறு பேசியிருக்க வேண்டும். என்னுடைய காலதாமதம் காரணமாக என்னுடைய கெழுதகை நண்பர் திரு மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் kannadasan காட்டிய வீடு பேற்றினை முன்னதாக பேசி எமை எல்லோரையும் ஆச்சரியத்திலும் வியப்பிலும் பேரின்பத்திலும் ஆற்றியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். kannadasan ஏத்தும் இன்பம் குறித்து சில மணித்துளிகள் உங்களோடு சேர்ந்து பயணம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். அது என்ன என்று தெரியவில்லை. சாதாரணமாகவே என்னிடத்தில் கேட்டார்கள், கோவையிலே kannadasan நிகழ்ச்சியாமே, நீங்கள் இன்பம் குறித்து பேசுவதாக தகவல் அறிந்தோம். அவன் வீடு பேற்றை அனுபவித்தானா என்று தெரியாது, பொருளை அனுபவித்தானா என்று தெரியாது, அறத்தோடு ஆன வாழ்க்கை அவனுக்கு வாய்த்ததா என்று தெரியாது, ஆனால் இன்பத்தை முழுமையாக அனுபவித்த ஒரு கவி, அதனால் நீங்கள் அதை பற்றி பேசுவது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி என்று சொன்னார்.
நான் யோசித்து பார்க்கிறேன், கவியரசு kannadasan என்று சொன்னாலேயே இன்பத்தில் துய்த்தவர், ஒரு கையிலே மதுவும் இன்னொரு கையிலே மாதுவும் இருக்காமல் போனால் ஏன் உன்னை படைத்தேன் என்று இறைவன் என்னை கேட்பான் என்றெல்லாம் கவிதை எழுதியவர், எப்பொழுதுமே ஒரு நிலையிலே போதையிலே இருந்து கொண்டே இருக்கக்கூடியவர், பெண்களை குறித்து நிறைய அனுபவங்களை கொண்டவர் என்றெல்லாம் அவரை குறித்து நான் சிறிய வயது முதலேயே பெரியவர்களெல்லாம் பேசுவதை கேட்டு கேட்டு பழகி இருக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே காலம் என்கின்ற அனுபவம் கூட கூட அந்த கவி அரசனின் இன்ப பாடல்களை, அவன் எழுதிய கவிதைகளை வாசிக்கின்ற பொழுதெல்லாம் எனக்கு இப்படி தோன்றுகிறது. மிகவும் நேர்மையாக நான் இந்த தலைப்பை அணுகுகிறேன். Kannadasanஇன் கவிதைகளை வாசிக்கின்ற பொழுதெல்லாம் நம்முடைய ஆன்மாவிலே ஒரு இன்பம் ஒரு சொட்டு ஏறிக்கொள்கிறது. அந்த வித்தை எது? அந்த ரசவாதம் எது? கவிஞனுக்கும் அந்த அனுபவத்திற்குமான இடைவெளிதான் கவிதையாக வருகிறதா? எல்லாவற்றையும் அனுபவித்துதான் கவிஞர்கள் கவிதைகளை எழுதுகிறார்களா? ஒரு தாயும் குழந்தையும் வேறு வேறாகின்ற பொழுது தாய் உண்ட உணவை உண்டுதான் குழந்தை வெளியில் வருகிறது. ஆனால் அந்த குழந்தை வெளியில் வந்ததற்கு பிறகு தாய் உண்ட உணவை அது உண்பதில்லை, தானாக உணவை உண்டு கொண்டு வளர்வது போல கவிஞரிடமிருந்து வெளிப்பட்ட கவிதைகள் வாசிப்பாளர் கையில் வருகின்ற பொழுது வேறு வேறு விதமான அனுபவங்களை அவர்களுக்கு தந்து கொண்டே போகிறது என்பதுதான் கவிதையின் சூட்சுமம். ஏன் எனக்கு இப்படி புரிகிறது என்று சொன்னால், நான் இளம் வயதிலேயே ஒரு கவிஞரின் வீட்டில் வளர்ந்தவள். தேன்மொழி அக்காவிற்கு காலம் கொடுத்த கொடை பர்வீன் சுல்தானாவுக்கு கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவருடைய தகப்பனார் கவியரசராக நின்று ஜொலித்துக் கொண்டிருக்கின்றவர். என்னுடைய தகப்பனார் குடும்ப விஷயங்களில் அதிக ஈடுபாடு காட்டிவிட்டதனால் கவிஞராக தனக்குள்ளேயே இருந்து இறந்து போனவர். ஆனாலும் கவிஞர்கள் தானே. கவிஞர்களுடைய ஆத்ம விசாரணையை மேற்கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் எழுதுகின்ற கவிதைகளை எப்படி நாம் புரிந்து கொள்வது என்கின்ற ரீதியிலே என்னுடைய இன்றைய பேச்சு செல்கிறது. ஒரு முறை நான் இந்த குற்றச்சாட்டை kannadasan என்கின்ற கவிஞனின் மீதிலிருந்து அழிக்க விரும்புகிறேன். எல்லாவற்றையும் அனுபவித்துதான் அவர் எழுதினார் என்கின்ற ஒரு கருத்தியலை இன்றைக்கு நான் என் பேச்சின் மூலமாக அழிக்க விரும்புகிறேன். கவிஞன் என்பவன் யார் தெரியுமா? பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டவன். பிரபஞ்சம் என்ன நினைக்கிறதோ அது கவிஞனை வைத்து எழுதுகிறது. கவிஞன் அதில் அனுபவித்திருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. இந்த உலகத்தின் இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தின் ரகசியங்களை தன்னுடைய கவிதைகளில் எழுத தெரிந்தவர்கள் தான் கவிஞர்கள். உங்களுக்கு தெரியாததல்ல.
பாரதியார் குறித்து ஒரு படம் வந்தது. அந்த படத்துல ஒரு காட்சி இருக்கும். இரவு நேரத்துல செல்லம்மா வருவா பாரதியை தேடிக்கிட்டு. காட்டுல உட்கார்ந்துருப்பான் பாரதி. அப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது முன்னால உட்கார்ந்து வரவர் வந்து மச்சான், தோ இங்க இருக்கிறா அத்திம்பேர், என்ன இங்க வந்திருக்கிறீங்க? நாளைக்கு கல்யாணம். யாருக்காம்? சகுந்தலைக்கு. ஓ, மாப்பிள்ளை யாரோ? யார்? அப்பா கேட்கிற கேள்வி. மாப்பிள்ளை யாரோ? தெரிஞ்ச பையன்தான், உறவுக்காரன். நான் என்ன செய்ய வேண்டும்? நாளை கல்யாணத்துக்கு வரணும். ஏன்? நீங்க வந்தா பொண்ணுக்கு மரியாதை. ஓ அப்படியா, சரி. அப்படி எழுந்திருச்சு ஒரு வசனம் சொல்லுவான். கண்ணை தொடச்சிக்கிட்டு ஒரு வசனம் சொல்லுவான். நான் கவிஞன், மாபெரும் சிம்மாசனத்தில் இருக்கக்கூடியவன். உங்களைப் போல சாமானிய மனிதர்களுக்காக இறங்கி வருவதில் ஒரு ஆட்சேபனையும் இல்லை. நாளை காலை வருகிறேன். அவன்தான் கவிஞன். கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்க அவங்க. நான் எங்க அப்பா வச்சு சொல்றேன். நான் பேசி முடித்ததற்கு பிறகு என் பேச்சை கேட்டுவிட்டு அரங்கத்திலிருந்து வீட்டுக்கு வருவார் அப்பா. வீட்டுக்கு வந்து என்கிட்ட கேட்பார், அம்மா ஏதாவது பேசுறதுல மிச்சம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு வருவார். ஆச்சரியமா இருக்கும் எனக்கு. ஒரு நாள் அப்படி கேட்டுட்டு வந்து லெமன் டீ போடுன்னு சொல்லிட்டு உள்ள போய் நான் லெமன் டீ போட்டுட்டு இருக்கேன். வெளியில உட்காந்து ஒரு கசல் கேட்டுட்டு இருக்கிறார், உட்காந்துட்டு இருக்கிறார். வெளியில வர விக்கி விக்கி அழுகுறாருங்க. விக்கி விக்கி அழுத அவர் டீயை கூட குடிக்காம என் தலையில் கை வச்சுட்டு போயிட்டார். எது அப்பாவை சங்கடப்படுத்தியது? யோசிச்சு பார்க்கிறேன். அந்த பாட்டை திரும்பி போட்டு பார்த்தேன். அந்த பாடல் தான் அப்பாவை சங்கடப்படுத்தி இருக்கிறது என்பதனை தொலைபேசியின் மூலமாக கண்டு கொண்டேன். அந்த பாட்டு வேறு எதுவும் இல்லை, ஒரு சிறிய வரிதான் அப்பாவை சங்கடப்படுத்தி பிடுங்கி போட்டுருச்சு. நான் கண்ணதாசனையும் பாரதியையும் கம்பனையும் புரிந்து கொண்ட இடம் இது. kannadasan ஏத்திய இன்பம் எது என்கின்ற தேடலுக்கான விளக்கம் இது. அனுபவித்து சொல்கிறேன் நான். போன அப்பா ஏன் அழுது கொண்டே போனார்னா அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பாட்டு என்ன டிஸ்டர்ப் பண்ணிருச்சு சுல்தானா. என்ன வரிப்பா அது? நீ என்னை சமாதானப்படுத்துவாய் என்று நானும், நான் உன்னை சமாதானப்படுத்துவேன் என்று நீயும் விளையாடிய விளையாட்டில் இப்படி நிரந்தரமாக பிரிந்து விடுவோம் என்று எண்ணவே இல்லை. இந்த பாட்டு அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணிருக்கு. உடனே அந்த சின்ன வயசுல நான் நினைச்சேன், அப்பாவுக்கு ஏதாவது லவ் அஃபேர் இருந்திருக்குமோ, ஏன் அழுதார் அப்பா? அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன், தன் குழந்தைகளுக்கு உணவில்லாத போது பிஜி தீவிலே இருந்த உணவில்லாமல் தவிக்கின்ற குழந்தைகளுக்காக அழுது அழுது கரும்பு தோட்டத்திலே நீ எழுதுனான்ல பாரதி, அந்த மனசுதான் அப்பா அழுத மனசு. எதையும் நான் அனுபவிக்க வேண்டும் என்று இல்லை, முன்னால் அது நிகழ்கின்ற பொழுது தனக்குள் அதை நிகழ்வதாக முழுமையாக நம்பி வெளிப்படுகின்ற ஆற்றல் சாமானிய மனிதர்களுக்கு இருப்பதில்லை, கவிஞர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கிறது. அப்படி பிரபஞ்சத்தை பிரதிபலித்த, ஒவ்வொரு மனிதனின் மனதை பிரதிபலித்த மாபெரும் கவிதான் kannadasan. அதனால் தான் முத்தையா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, பேசிவிட்டு போன பொழுது சொன்னார், அவர் திகழ்ந்தார், திகழ்கிறார், திகழ்வார். அவர் திகழ்ந்தார், அவர் திகழ்கிறார், அவர் இனியும் திகழ்வார் என்கின்ற அந்த வார்த்தைகளுக்கு ஊடாக இருக்கக்கூடிய அந்த இன்பத்தை தேடி என் பயணம் செல்கிறது. நான் திரைப்பட பாடல்களை வாசிக்கிறேன். அவருடைய ஆட்டனத்தி ஆதிமந்தியில் ஒரு பகுதியை வாசித்திருக்கிறேன். அவருடைய மாங்கனியை வாசித்திருக்கிறேன். அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதத்தை வாசிக்கிறேன். அவருடைய வனவாசத்தை வாசிக்கிறேன். வாசிக்கின்ற பொழுதெல்லாம் அந்த எழுத்து ஆற்றலில் அவருடைய பிரவாகத்தை பார்த்து வியந்து வியந்து போய் ஒவ்வொரு பாடல்களிலும் நின்று நின்று நிதானித்து நடக்கின்ற பொழுது பல்வேறு விதமான அனுபவங்களை நான் பெறுகிறேன். நான் ஒரு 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 விஷயத்தை உங்ககிட்ட சொல்றேன். எல்லாருமே கேட்ட பாட்டு தான், ஆனால் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய உணர்வா எல்லோருக்கும் வந்து விடுகிறது. ஒரு செடியில ரெண்டு பூ இருக்குன்னா ரெண்டுமே ஒரே செடியில இருக்கிற பூ, ஆனா வேற வேற பூ. கவிதை அனுபவம் அப்படித்தான். ஒரே கவிதை தான் உங்களுக்குள் ஏற்படுத்துகின்ற தாக்கம் வேறு, எனக்குள் ஏற்படுத்துகின்ற தாக்கம் வேறு. அதை சரியாக கடத்த தெரிந்தவர்கள் தான் புகழ் பெறுகிறார்கள், பிரபலமாகிறார்கள். நான் இந்த பாட்டை திரும்பி சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் பழகுன பாட்டு தான். நான் திரும்பி சொல்றேன், அதன் இன்பத்தை மட்டும் கொஞ்சம் அனுபவித்து பாருங்களேன். இந்த kannadasan பின்னால இருக்கார்ல, இந்த கண்களை கொஞ்சம் பாருங்க. அந்த கண்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையை புரிந்து கொண்டு இப்ப நான் சொல்ற அந்த வார்த்தையை கனெக்ட் பண்ணுங்க. உங்களுக்குள் ஒரு சிலிர்ப்பு வருகிறதா இல்லையான்னு பாருங்க. தன்னை பற்றி பேசுகிறார் இந்த மகாகவி. நான் யார் தெரியுமா? காவியத்தாயின் இளைய மகன், அப்புறம் காதல் பெண்களின் பெருந்தலைவன், மானிட ஜாதியில் தனி மனிதன், படைப்பதனால் என் பேர் இறைவன். அடுத்து மிரட்டுறாங்க, மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன். நம்ம எல்லாரையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்காரா இல்லையா? மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. ஏ அப்பாடி, யாரப்பா நீ? யார் நீ?
இப்போ சமீபத்துல நோபல் பரிசு கிடைச்சது, இயற்பியல் துறைக்கு கிடைக்கும் அந்த பரிசு. இப்ப யாருக்கு கிடைச்சது தெரியுமா? இந்த வருஷம் 2024 ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஏஐல, இந்த ஏஐன்னு சொல்றாங்களேங்க, நான் அதை மொத்தமா சொல்றது இல்லை, தனியா பிரிச்சு தான் சொல்றது. இந்த ஏஐல அதனுடைய தத்துவம் என்ன தெரியுமா? 1980வது ஆண்டிலிருந்து தொகுக்கப்பட்ட பல்வேறு தரவுகளை ஒரு பொத்தானை அழுத்துவதன் மூலமாக கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய அறிவியல் நுட்பம். நான் சொல்லவா, இந்த வருஷத்திற்கான அந்த பெரிய விருதை, இயற்பியலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய விருதை ஏஐ கண்டுபிடித்தவர்களுக்கு கொடுத்திருக்கிறது உலகம். நான் சொல்றேன், நம்ம கிட்ட இருக்குது ஒரு ஆர்ஐ. இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்ல, ரியல் இன்டெலிஜென்ஸ். இது என்ன தெரியுமா விஷயம்? இது 1980ல இருந்து அது ஆரம்பிச்சுதா? இவர் 81 இல்ல. இவர் யார் தெரியுமா? சங்க பாடல்கள், கம்பராமாயணம், முத்தொள்ளாயிரம், நீங்கள் திருக்குறள், எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பொத்தானில் அழுத்தி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் Kannadasanஇன் பாடல்களில் இருந்து இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்ற ரியல் இன்டெலிஜென்ஸ். இதைத்தான் நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லியாக வேண்டும். நாம் பாருங்க, ஒரு பாட்டை நான் வாசிக்கிறேன், அந்த பாடல் என் மனதிலே வேறு வேறு விதமான எண்ணங்களை ஏற்படுத்துகிறது. யாராவது இப்படி சொல்லி இருக்கிறார்களா? காதல் என்பது என்னங்கிறதுக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ விளக்கங்களை கொடுத்துட்டாங்க. kannadasan வித்தியாசமாக கொடுக்கிறார் ஒரு வார்த்தையை, அனுபவித்தவர்களுக்கு தெரியும். காதல் என்பது என்ன? அது கண்கள் பிடிக்கும் வாடை. யாருமே சொன்னதில்லையே. மூக்குக்கு தான் வாடை இருக்கு, கண்ணுக்கு வாடை உண்டா? கண்களுக்கு வாசனை உண்டா? உண்டு. கண்டு கொண்டவர்கள் வாசம் பிடித்துக் கொள்கிறார்கள். இந்த வாசனையைத்தான் அவனுடைய கவிதைகளில் நான் தேடுகிறேன். சமீபத்தில் எத்தனையோ முறை கேட்ட பாட்டு தான். சமீபத்தில் நான் அதை வாசித்தேன். எந்த புத்தகத்தையும் நீங்கள் ஒரு முறை வாசிக்கின்ற பொழுது வருகின்ற அந்த அனுபவம் கொஞ்சம் வயது முதிர்ந்ததற்கு பிறகு வாசித்து பாருங்கள், வேறு அர்த்தத்தை கொடுக்கும். அப்படி வேறு வேறு அர்த்தத்தை கொடுக்கின்ற இலக்கியங்கள் தான் காலத்தினால் அழியாத இலக்கியங்களாக போற்றப்படுகின்றன. என் தாத்தா ரசித்தார், என் தகப்பனார் ரசித்தார், நான் ரசிக்கிறேன், என் பிள்ளையும் ரசிக்கும். இதுதான் கவியரசு kannadasan. என்னை கேட்டா அது ஒரு போதை. Kannadasanஇடம் இருந்து நீங்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பேரின்பத்தை சொல்லுகிறேன். இந்த சிற்றின்பம் பேரின்பம் சொன்னாங்கல்ல, ரெண்டுமே அத்வைதம் தாங்க.
ரெண்டுமே ஒன்று கலக்கிறது தான். சரியை கிரியை ஞானம் யோகம்னு சொல்றீங்கல்ல, அதுல சரியைங்கிறது என்னது? காதல் தானே. ஒன்று கலக்காமல் எப்படி பேரின்பமும் இன்பமே சாத்தியம் கிடையாது. ஒன்று கலக்கின்ற அந்த இன்பத்தை சொல்லுகிறேன். எந்த புள்ளியில் நாம் ஒன்று கலக்கிறோம்? எந்த சிந்தனையில் நாம் ஒன்று கலக்கிறோம்? இப்போ நான் ஒரு பாட்டு சொல்றேன் உங்களுக்கு. எனக்கு ஒரு டவுட் வரும், எப்பவுமே பாட்டுனா டவுட் வரும், சரியா? டவுட்.